நெடியோன் வணக்கம். நாம் இன்று தாமிரபரணி கரையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் 500 ஆண்டுகளையும் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் பனை மரங்களைத்தான் காண இருக்கின்றோம். பனையின் ஆயுளானது 500 ஆண்டுகளா நீங்கள் என்று கேட்கலாம். ஆம், 500 ஆண்டுகளையும் தாண்டி வாழக்கூடியவை. இப்பொழுது தாமிரபரணி கரையை கடந்து சிவலப்பேரிக்கு நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். அங்கு இருக்கும் சுடலை மாடசாமி கோவில் அருகே மிகப்பெரிய ஒரு பனங்காடு காணப்படுகின்றது. இந்த பனங்காடும் மிக பழமையானதாக இருக்கின்றது. அதாவது கிட்டத்தட்ட விஸ்வநாத நாயக்கர் இந்த தாமிரபரணியின் ஆற்றங்கரையில் உள்ள புதற்காடுகளை அழித்த பொழுது, ஏனெனில் அவர்களின் எதிரிகளாக இருந்த தமிழர்களும் அதே போன்று சில கொள்ளையர்களும் இந்த பகுதியில் பதுங்கி இருந்ததாகவும் அவர்களை எதிர்த்து தாக்குதல் நடத்தியதாகவும் தெரிகின்றது. அதே போன்று தாமிரபரணி, வைகை, காவிரி கரைகள் மொத்தமாக கரையில் இரண்டு பக்கங்களிலும் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் நீளமுள்ள காடுகள் அழிக்கப்பட்டன அவர்களின் பாதுகாப்பு கருதி. அப்பொழுது சில இடங்களில் காடுகள் விடப்பட்டன. எனவே அந்த இடங்களில் கோவில்கள் இருந்த காரணத்தால் அந்த காடுகள் அழிக்காமல் விடப்பட்டது. அல்லது அவர்களுக்கு சில பாதுகாப்பு இருக்கும், அதாவது அந்த பகுதியிலிருந்து பிரச்சனை இல்லை என்று தோன்றினால் சில இடங்களை விட்டுவிட்டார்கள். அப்படித்தான் இந்த சுடலை மாடசாமி கோவிலுக்கு எதிரே இருக்கும் காடுகள் அழிக்கப்படாமல் விடப்பட்டன. இங்கிருந்த பாண்டிய வாரிசுகள், பாண்டியரின் வழியினர் பல பகுதிகளுக்கு விரட்டி அடிக்கப்பட்டார்கள். சில பகுதிகளில் அவர்களுக்கு பாளையங்கள் தரப்பட்டன. தொடர்ந்து பல பகுதிகளிலும் தரப்படவில்லை. அவ்வாறுதான் இந்த அதாவது தேசிய நெடுஞ்சாலை 44க்கும் வங்காள விரிகுடா கடலுக்கும் வைப்பாற்றுக்கும் தாமிரபரணிக்கும் இடையே உள்ள பகுதி காணப்படுகின்றது. இப்பொழுது நாம் ஏற்கனவே பார்த்தது சிவலப்பேரியில் உள்ள அந்த பனங்காட்டு பகுதி. அங்கிருந்து நாம் இப்பொழுது திருநெல்வேலியிலிருந்து சேரன்மகாதேவி நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். தருவை என்ற இடத்தில் பச்சையாறு வந்து தாமிரபரணியை கலக்கின்றது. இந்த இடத்திலும் மிகப்பெரிய ஒரு இயற்கையாக அமைந்த பனங்காடானது காணப்படுகின்றது. இப்பொழுது அந்த காட்டுக்கு உள்ளேதான் நாம் போய் கொண்டிருக்கின்றோம். இது மிகப்பெரிய பனங்காடாக இருக்கின்றது. இதில் உள்ள மரங்களானது நிச்சயமாக 500 ஆண்டுகளை கடந்து நிற்கும் பல மரங்கள் இதில் காணப்படுகின்றன. அதை பற்றி ஆய்வுகளும் மேலதிக ஆய்வுகள் தேவைப்படுகின்றன. அதன் ஆயுளை பற்றி நானே இதை என்னுடைய அதாவது ஊரில் அமைந்திருக்கும் பனங்காடுகளை பார்த்தேன், அதன் பழமையை பார்த்திருக்கின்ற 250 ஆண்டுகளையும் கடந்து நிற்கும் மரங்களை நாங்கள் கண்ணால் பார்த்திருக்கின்றோம். அப்படி எடுத்துக்கொண்டால் இந்த மரங்கள் நிச்சயமாக 500 ஆண்டுகளையும் கடந்து பல மரங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. இப்பொழுது அந்த காட்டின் வழியாகத்தான் நாம் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கின்றோம். மிகப்பெரிய ஒரு பனங்காடாக இது காணப்படுகின்றது. பனை என்பது தமிழர்களுக்கு ஒரு சிறப்பான பயிராக இருக்கின்றது. இவர்களின் வாழ்க்கையோடு ஒன்றி பிணைந்து காணப்படுகின்றது. நாம் அந்த காலத்தில் பனை ஓலைகளில் தான் எழுதி வைத்திருந்தோம், படித்தோம். அதே போன்று நமது இலக்கியங்கள் பனை ஓலைகளில் தான் கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளுக்கு முன்பே எழுதப்பட்டன. அதே போன்று பனை ஓலைகளின் வாயிலாகத்தான் செய்திகள் பரிமாறப்பட்டன. இவ்வாறு இது முதலில் படிப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு பயனை தெரிவித்தேன். அதே போன்று இதிலிருந்து உணவுப் பொருட்களான கருப்பட்டி, சில்லு கருப்பட்டி, கல்கண்டு போன்றவை தயாரிக்கப்படுகின்றது. இது மருத்துவ குணம் வாய்ந்ததாகவும் அதே போன்று மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் பயன்படும் ஒரு சர்க்கரை உணவாகவும் காணப்படுகின்றது. அதே போன்று ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் திருச்செந்தூர் பகுதியில் இதிலிருந்து எடுக்கப்படும் சர்க்கரைக்காக அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆலையை நிறுவினார்கள். அதை பற்றி அடுத்த ஒரு பகுதியில் விரிவாக நான் தெரிவிக்கின்றேன். இந்த பனையிலிருந்து கூடைகள் செய்வதற்காக ஓலைகள், ஓலைகளிலிருந்து கூடைகள், பாய், அதே போன்று பெட்டிகள் என்று பல பயன்பாடுகள் இதிலிருந்து காணப்படுகின்றன. ஓலையிலிருந்து எடுக்கப்படும். அதே போன்று மரத்தடிகளும் வீடு கட்டுவதற்காகவும் பல்வேறு பாலங்கள் கட்டுவதற்காகவும் அந்த காலங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்றும் வீடுகள் கட்டுவதற்கு அதே போன்று வேறு சில பயன்பாடுகளுக்காகவும் அதன் மரத்தடிகளானது பயன்படுத்தப்படுகின்றது. இது வைரம் பாய்ந்த மரங்களாக இருக்கின்றன. இது அவ்வளவு எளிதில் அதாவது கரையான் அரிப்பதில்லை. அதே போன்று நீண்ட ஆயுளை கொண்டதாக பனை மரங்கள் காணப்படுகின்றன. பனை மரங்கள் பொதுவாக அதன் வேரானது ஆழமாக கிட்டத்தட்ட அந்த பனையின் உயரத்தை விட 3 மடங்கு 4 மடங்கு கீழே ஆழத்தில் செல்கின்றது. ஆகவே நிலத்துக்கும் பனை அதாவது கீழே உள்ள நீருக்கும் இடையே ஒரு தொடர்பை அதன் வேர்களானது உருவாக்குகின்ற நிலத்தடி நீரை தக்க வைக்கின்றது. அதே போன்று மழை பெய்யும் பொழுது அந்த நீரை கீழே கடத்துவதற்கும் மிகப்பெரிய அளவில் பயன்படுகிறது. எங்கெல்லாம் பனை மரங்கள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் பொதுவாக நீர்நிலைகள் நிறைந்து இருக்கும் அல்லது அந்த பகுதியில் நீர்நிலைகள் இல்லாவிடினும் அதே போல் பனை மரங்களை நட்டால் ஓரளவுக்கு அந்த நீர்நிலைகள் நீர் பொதுவாக அந்த இடத்தில் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. மரங்களே பொதுவாக நீர்நிலைகளை பெருக்கும், பனை மரங்கள் கூடுதலாக பெருக்கும். அதே போன்று கடற்கரைகள் மணல் பாங்கான நிலங்களில் மணல் அரிப்பை தடுப்பதற்கும் அதே போன்று காற்று அடிக்கும் பொழுது மிகப்பெரிய அதாவது மணல் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மண்ணானது கடத்தப்படுவதை இந்த பனை மரங்கள் தடுக்கின்றன. அவ்வாறு திருச்செந்தூர் பகுதியில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் நடப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அதை பற்றி வேறொரு பதிவில் விரிவாக நான் தெரிவிக்கின்றேன். இந்த தருவையில் அமைந்துள்ள இந்த பனங்காட்டின் வழியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது விஜயநகரத்தை ஆண்ட மன்னர்கள் தமிழகத்தை madurai யை கைப்பற்றிய பொழுது அங்கிருந்து பலரும் இங்கு குடிபெயர்ந்து வந்தார்கள். அவ்வாறு குடிபெயர்ந்து வந்ததில் பனை மரத்தை ஏறும் ஒரு கலையை கற்றவர்கள் அங்கிருந்து அந்த குடிகள் இங்கு வந்ததாக தெரியவில்லை. ஆகவே அவர்களின் ஆட்சியில் தொடக்க காலத்தில் கூட பனை மரங்கள் பல இடங்களிலும் அழிக்கப்பட்டன. அதே போன்று பனை சார்ந்த தொழில் செய்யும் மக்களிடமிருந்தும் அவர்கள் விரோதிகளாக பல இடங்களிலும் காணப்பட்டார்கள். அவர்களுக்கு எதிரான பல நடவடிக்கைகளும் எடுத்தார்கள். அது இன்றைய திராவிட ஆட்சி காலத்திலும் தொடர்ந்து காணப்படுகின்றன. எங்கெல்லாம் பனை மரத்துக்கு மிகப்பெரிய ஆதரவு தரப்படுவதில்லை, அதிலிருந்து இறக்கப்படும் கல்லுக்கான மிகப்பெரிய ஒரு ஆதரவை தமிழக அரசானது, அதாவது திராவிட அரசுகளாக மாறிய பின்பு அதற்கான ஒரு உதவி கிடைக்கவே இல்லை, ஆதரவும் கிடைக்கவில்லை. ஆனால் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்காளம், அதே போன்று மகாராஷ்டிரா வரை அனைத்து பகுதிகளிலும் இயற்கையாக கிடைக்கும் பானம் என்பதால் இதற்கு தடை செய்யப்படவில்லை. ஆனால் தமிழகத்தில் பதநீர் மட்டும்தான் விற்பதற்கு அனுமதிக்கப்படுகின்றது. ஆனால் இதிலிருந்து எடுக்கப்படும் கல்லுக்கான அனுமதி இப்பொழுது வரை தரப்படவில்லை. இது ஒரு வேதனைக்குரிய ஒரு தகவலாக, செய்தியாக இருக்கின்றது. எனவே பனை மரத்தை இறக்கி அதிலிருந்து கல்லெடுக்கும் மக்கள் அனைவரும் தமிழர்கள்தான். அந்த தமிழர்களுக்கான உரிமை மறுக்கப்படுகின்றது திராவிட ஆட்சியில். ஏனெனில் அவ்வாறான தொழிலை அவர்கள் செய்வதில்லை. பொதுவாக தமிழ் அல்லாத மொழி பேசும் தமிழகத்தில் வாழும் தொடக்ககால ஆட்சியாளர்கள் அவ்வாறான தொழிலை செய்வதும் இல்லை, அவர்கள் குடிகளும் அவ்வாறான தொழில்களை கற்றுக்கொள்ளவும் இல்லை, மரங்கள் ஏறவும் இல்லை. தமிழகம் முழுவதும், அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, கடற்கரை, தெற்கு என்று எந்த மண்டலங்களிலும் அனைத்து மண்டலங்களிலும் தமிழர்கள் தான் பனையை ஏறுகிறார்கள், அதிலிருந்து கல் அடிக்கிறார்கள், பதனி அடிக்கிறார்கள். அதே போன்று பனையிலிருந்து எடுக்கப்படும் ஏராளமான பொருட்களும் சர்க்கரை பொருட்களும் அவர்களால் தான் தயாரிக்கப்படுகின்றன. ஆகவே அவர்களால் இந்த தொழிலானது முடக்கப்படுகின்றதோ, அவர்களுக்கு பலன் இல்லாததால் என்ற ஒரு கோணத்திலும் நாம் ஆராய வேண்டியிருக்கின்றது. இதற்கான பெருமெடுப்பு முயற்சிகள் தேவைப்படுகின்றன. எதிர்காலத்தில் பனையிலிருந்து எடுக்கப்படும் பொருட்கள் அனைத்துக்குமே பாதுகாப்பு தேவைப்படுகின்றது. அதே போன்று பதநீர் கல் இறக்குவதற்கான உரிமையும் வேண்டும் என்பது ஒரு தமிழர்களின் கோரிக்கையாக இருக்கின்றது, அனைவரும் கோரிக்கையாக இருக்கின்றது. ஏனெனில் எந்த ஒரு உலகத்தின் எந்த பகுதியிலும் தடை செய்யப்படாத பொருள் இங்கு தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படி தடை செய்தால் சாராயத்தையும் இவர்கள் தடை செய்ய வேண்டும். அப்படி தடை செய்யவில்லை. ஏனெனில் அவர்களுக்கு வருமானம் தருகின்றோம் என்ற ஒரு கோணத்திலும் இதை ஆராய வேண்டியிருக்கின்றது. எதிர்காலத்தில் இவ்வாறான தடைகள் நீங்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். ஏனெனில் பனைமரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வருகின்றன. அதை காக்க வேண்டும் என்பதற்கான அவ்வாறான தொழில்களையும் முடக்கக்கூடாது என்பது நமது ஒரு தாழ்மையான கோரிக்கையாக இருக்கின்றது. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று பார்ப்போம். நாம் இப்பொழுது அங்கிருந்து தருவை பனங்காட்டிலிருந்து திருநெல்வேலியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பகுதியிலும், அதாவது பச்சையாக தாமிரபரணியில் கலக்கும் இடது பக்கத்திலும், சாலையின் இடது பக்கத்திலும் பெரிய பனங்காடுகள் காணப்படுகின்றன. அந்த இடத்தில் இரண்டு ஆறுகளும் கூடும் இடத்தில் மிகப்பெரிய பனங்காடுகளை நாம் பார்த்தோம். அடுத்து
பனையை வச்சவன் பார்த்துட்டு சாவான், தென்னையை வச்சவன் தின்னுட்டு சாவான் அப்படிங்கிற பழமொழி கூட திருநெல்வேலி பகுதிகளில் இருக்கின்றது. ஏனெனில் இந்த பனை மரமானது கிட்டத்தட்ட 20-30 ஆண்டுகளுக்கு அடுத்துதான் அதன் பலனை தருகின்றது. ஆகவே இவ்வளவு நீண்ட ஆயுளை கொண்ட இந்த மரங்களானது நிச்சயம் வளர்க்கப்பட வேண்டும், காக்கப்பட வேண்டும். எதிர்கால நமது சந்ததிக்கு அவ்வாறான மரங்கள், ஏராளமான மரங்களை நாம் இந்த காடுகளில், இந்த நிலத்தில் தந்துவிட்டு செல்ல வேண்டும். ஏனெனில் அவர்களுக்கான இயற்கை வளங்கள் தேவைப்படுகின்றன. அதே போன்று நீர் வளத்தை பெருக்குவதற்கும் ஒரு இயற்கை சமன்பாட்டை எடுத்துச் செல்வதற்கும் இவ்வாறான மரங்கள் நிச்சயமாக அவசியப்படுகின்றன.
நான் வரலாற்று பதிவுகளை பதிவு செய்ய பல இடங்களுக்கு செல்லும் பொழுது அங்கு உள்ள இயற்கை சம்பந்தப்பட்ட இயற்கை சார்ந்த காட்சிகளையும் பதிவு செய்து வருகின்றேன். அதையும் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். நீங்களும் பேராதரவு அளிப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். இயற்கையை காப்பது நமது மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்கின்றது. இந்த பூமியில் நாம் பிறந்ததற்கான முதல் முக்கிய ஒரு கடமையாக இருக்கின்றது. அடுத்து ஒரு பதிவில் விரைவில் வந்து நான் சந்திக்கின்றேன். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மிக்க நன்றி. விடைபெறுகிறேன்.